இருக்கிறவராக இருக்கிறவரும் இனியவருமாகிய இயேசுவின் நாமத்தில் உங்கள் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். வசனத்தோடே ஒன்றும் கூட்டவும் குறைக்கவும் வேண்டாம். உபாகமம் 4ஆம் அதிகாரம் 2வது வசனம். நான் உங்களுக்கு கற்பிக்கும் உங்கள் தேவனாகிய கர்த்தரின் கட்டளைகளை நீங்கள் கைக்கொள்ளும்படி நான் உங்களுக்கு கற்பிக்கிற வசனத்தோடே நீங்கள் ஒன்றும் கூட்டவும் வேண்டாம், அதில் ஒன்றும் குறைக்கவும் வேண்டாம். கர்த்தருடைய வார்த்தை நமக்கு ஞானத்தையும் விவேகத்தையும் தருகின்றது. அன்று தேவன் யோசுவாவிடம், என் தாசனாகிய மோசே உனக்கு கற்பித்த நியாய பிரமாணத்தின்படியெல்லாம் செய்ய கவனமாயிருக்க மாத்திரம் மிகவும் பலம் கொண்டு திடமனதாயிரு. நீ போகுமிடமெல்லாம் புத்திமானாய் நடந்து கொள்ளும்படிக்கு அதை விட்டு வலது இடதுபுறம் விலகாதிருப்பாயாக என்று சொன்னவர் இன்று நாமும் அப்படியே கை கொள்ள வேண்டும் என்று விரும்புகின்றார். அன்று ஏவாள் வீழ்ந்து போவதற்கு காரணம் தேவன் சொன்ன வார்த்தைகளை கூட்டி குறைத்து சொல்லியதால் தானே. இன்றும் அநேகர் தேவனுடைய வார்த்தைகளை அவர்களுடைய தேவைக்கு ஏற்றாற்போல் ஆசீர்வாதத்துக்காகவும் பாவம் செய்வதற்காகவும் கீழ்ப்படியாமல் போவதற்காகவும் அவர் கொடுத்த வார்த்தைகளை சரியான விதத்தில் பயன்படுத்துவதில்லை. அவருடைய கற்பனைகளை கைக்கொள்வோம். எல்லா மனுஷர் மேலும் விழுந்த கடமை இது என்று நாம் நம்பி செயல்படுவோம். ஜெபம். அன்பின் பரம தகப்பனே, எப்பொழுதும் எங்களோடு கூட இருக்கிறவராகவே இருக்கிறவரே, நீர் சொல்லிய உம்முடைய வார்த்தைகளை அப்படியே கை கொள்ள நீர் எங்களுக்கு உதவி செய்வீராக. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.